பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னை ஒரு நடுநிலையாளரா தொடர்ந்து காட்டிட்டு வராரு. ஆனா அவரோட செயல்பாடுகள் அந்த மாதிரி இல்லை. தொடர்ந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சாரம் பண்றது மாதிரியே அவரோட வீடியோக்கள் எல்லாமே இருக்கு. முன்னாடி திமுகவை அதிகமா விமர்சிச்சு இருந்தாரு. இப்ப கொஞ்ச நாளா தொடர்ந்து தவெகவை பயங்கரமா விமர்சிச்சு வராரு. அது மட்டும் இல்லாம தளபதி விஜயும் உள்கட்சியில பூசல் இருக்கிறதாவும் பல அவதூறுகளை பரப்பிட்டே வராரு. இவர் ஏன் இதை செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவர் அதிமுகல இருந்து பணம் வாங்கிட்டாரு. சோ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்க வைக்கணும், அதுக்குதான் இதை பேசுறாரு. சோ நான் என்ன சொல்ல வர்றேன், நீ அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணு, பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணு, அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை ஓப்பனா பண்ணு. நீ ஒன்ன ஒரு நடுநிலையானதான் வெளியில காட்டிட்டு எதுக்கு இந்த மாதிரி வேஷம் போடணும் அப்படிங்கிறத என்னோட கேள்வி. சோ கேள்வியே கேட்டுட்டு இருந்தா எதுவும் ஆக போறது இல்ல. சவுக்கு சங்கர் பேசின விஷயங்களை நம்ம பார்ப்போம்.
வச்சுக்கோ, வச்சுட்டு விஜய் என்டிஏல கூட்டணிக்கு வந்துடுறாரு. ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோ, வச்சுட்டு ஏதோ ஒரு 40 சீட்டோ ஏதோ கொடுக்குறாங்க. ஒரு 40லயுமே ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு இல்லையா?
அதாவது சவுக்கு சங்கரை கூப்பிட்டுன்னா நீங்க யாரும் கோவிக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எப்பவுமே தளபதி விஜயை பத்தி பேசும்போது இது புதிய கட்சி, இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப மோசமா பேசுவாரு. இப்ப இந்த வீடியோல என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டணியில வந்தா 40 சீட்டு கொடுப்பாங்க, 40லயே ஜெயிச்சிருவாரு. என்ன அழகா பேசுறாரு பாருங்க. என்டிஏ கூட்டணினா எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி. சோ இவரு கூப்பிடாம கூப்பிடாரு. அதாவது அதிமுக காசு வாங்கியாச்சு, அதிமுக சொல்லியிருக்கும் போல நீ இந்த மாதிரி பிரச்சாரத்தை பண்ணு அப்படின்னு. சோ அதனால தவெக நண்பர்களுக்கு வேண்டி இந்த பிரச்சாரத்தை பண்றாரு. 40 சீட் நாங்க கொடுப்போம், நீங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு. தொடர்ந்து என்ன பேசுறாருன்னு கேளுங்க.
வாங்கிடுறாங்க சீட்ஸ். என்ன வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்தால் 31இல் முதல்வர் நாற்காலிக்கு விஜய் ஆசைப்படுவது சாத்தியமா இல்லையா?
40 சீட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு எதிர்கட்சி தலைவரா இருந்துட்டு 2031ல சிஎம் கேண்டிடேட்டா நிக்கிறது பாசிபிளா இல்லையா அப்படின்னு ஒரு முட்டாள் ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறான் பாருங்க. அதிமுக பாஜக போய் சேர்ந்து விஜய் சிஎம் ஆகணுமா? இவரோட கனவை கேளுங்க. அதிமுக கட்சி ஊழல் இல்லாத கட்சின்னு முடிஞ்சா நீங்க பேசுங்க சவுக்கு சங்கர் அவர்களே. அப்படி பேசிட்டு தளபதி விஜய்க்கு இந்த மாதிரி ஆஃபரை கொண்டு வாங்க. அது ஊழல் கட்சி இல்லைன்னு உங்களால பேச முடியலன்னா தளபதி விஜய நீங்க விஜய்க்காக நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஒரு ஊழல் கட்சியோட எப்பவுமே தளபதி விஜய் கூட்டணி வைக்க மாட்டாரு.
எம்ஜிஆர் மாதிரி எந்த கட்சியும் முதலமைச்சர் ஆகாம கடைசி வரைக்கும் அந்த சேர்ல உட்காந்துட்டு போயிடலாம்.
மாலதி அவர்கள் டாப் எண்டுக்கே போயிட்டாங்க. எம்ஜிஆர் மாதிரி, அதாவது எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவரு அதுல விட்டுட்டு போற வரைக்கும் யாருமே அந்த பதவியில வரலையாம். அதே மாதிரி தளபதி விஜய் அவர்கள் 2031ல சிஎம் கேண்டிடேட்டா இவங்க நிறுத்துவாங்க, இவர் சிஎம் ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் இவர் இந்த அரசியலை விட்டு போற வரைக்கும் வேற யாரும் உள்ள வர முடியாதுன்னு ஆஃபர் கொடுக்குறாங்க இந்த அப்ரசண்டிகள். அடுத்து என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
முடியுமா இல்லையா சொல்லு.
வயசு இருக்கு திரு விஜய்க்கு.
அதான் வயசு இருக்குல்ல, விஜய் என்டிஏல கூட்டணி.
ஆமா, விஜய்க்கு வயசு இருக்கான், அதனால இன்னும் பல வருஷத்துக்கு சிஎம் இருக்கலாம்னு இவங்க ஆஃபர் பண்றாங்க. பாருங்க எவ்வளவு மோசமான பழக்கம் இந்த சவுக்கு சங்கருக்கு. நீ உண்மையாவே அதிமுக பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ற, அவங்கள்ட்ட காசு வாங்கினதுதான் எல்லாருக்குமே தெரியும். நீ பிரச்சாரம் பண்றேன்னா பண்ணிட்டு போ. நடுநிலையாளன்னு ஒன்ன சொல்லிட்டு இனிமே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாத. குறிப்பா தளபதி விஜயை பத்தியும் டிவிகே பத்தியும் நீ ஏகப்பட்ட விமர்சனங்களை பண்ணிட்டு இருக்க, பிரச்சனை இல்லை, நாங்க அதெல்லாம் பார்த்து ஒதுக்கி தான் போயிட்டு இருக்கோம், எவ்வளவு வேணாலும் பண்ண. ஆனா இந்த ஆஃபர் கொடுக்குறங்கிற பேர்ல வெத்து சீன் போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. இதை எந்த தொண்டனும் நம்பவே மாட்டான் அவங்களோட இந்த நடிப்பை.